இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை சங்கீதம் 138:8, Psalm 138:8. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு மூன்று காரியங்களை பேசுகிறார். ஒன்று, உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இரண்டாவது, அவருடைய கிருபை உனக்கு என்றும் உள்ளது. மூன்றாவது, கர்த்தனின் கிரியைகள் நெகிழ விடாதிருப்பதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவருடைய கிரியைகள் நெகிழ விடாதிரு இருப்பீராக என்று சொல்லி சங்கீதக்காரன் பேசுகிறார். ஹல்லேலூயா. உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ காரியங்கள் இன்னும் கைகூடி வராமல் தடையாகவே காணப்படலாம். திருமண காரியங்கள் இன்னும் கைகூடி விடவில்லையே, யார் முன்னின்று இந்த திருமணத்தை எனக்காக செய்வார்கள், என் பிள்ளைக்காக செய்வார்கள் என்று ஒரு வியாகுலம் உனக்குள்ளே காணப்படலாம். இன்னும் கர்ப்பம் திறக்கப்படவில்லையே, இன்றும் வீடு கட்டி முடிக்க முடியவில்லையே, எல்லாமே இன்னும் என் பிள்ளைக்கு வரவேண்டிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கவில்லையே, இன்னும் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியவில்லையே, எல்லா விதமான தடைகள், அரசாங்கத்திலிருந்து வரவேண்டிய உதவிகள் இன்னும் வரவில்லையே, ஏன் இந்த சரீர பலவீனத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை இல்லையே, என் குடும்பம் முழுவதும் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் எதுவும் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறதே, எங்கு பார்த்தாலும் அடைக்கப்பட்ட வாசலாய் காணப்படுகிறது, ஆரம்பத்தை தொடங்கினாலும் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே தடுமாறி கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி பலவிதமான அங்கலாய்ப்போடு வேதனைகளோடு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நீர் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு எதுவுமே நடக்கலையே, எதுவுமே செய்து முடிக்க முடியவில்லையே என்று அங்கலாய்க்கிற உன்னை பார்த்துதான் கர்த்தர் சொல்கிறார், உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லி. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நீ உன்னை அர்ப்பணித்து பார். தேவன் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். மார்க் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தில் 4-6 வசனம் வரை வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டு கல்லறையிலே அடக்கம் பண்ணப்படுகிறார். ஓய்வு நாளான பின்பு மக்தலேனா மரியாளும் யாக்கோப்பின் தாயாகிய மரியாளும் சலோமே என்பவளும் அவருக்கு சுகந்த வர்க்கங்களை இடும்படி அவர்களை வாங்கி கொண்டு வாரத்தின் முதல் நாள் அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற போது கல்லறை இடத்திற்கு வந்து கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் அந்த கல் மிகவும் பெரிதாயிருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். அவர்கள் கல்லறைக்குள் பிரவேசித்து வெள்ளை அங்கி தரித்தவனாய் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற ஒரு வாலிபனை கண்டு பயந்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்களா? அவர் உயிர் தெழுந்தார், அவர் இங்கே இல்லை. அவரை வைத்த இடம் இதோ, அவரை வைத்த இடம் என்று சொன்னார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ரா முழுதும் அந்த மூன்று சகோதரிகளுக்குள்ளே ஒரே போராட்டம். கந்தவர்க்கங்கள் எல்லாம் கையில இருக்கிறது. ஆனால் இந்த கல் மிகவும் பெரிதாக இருக்கிறதே, அதிலே ரோம சாம்ராஜ்யத்தின் முத்திரை வைக்கப்பட்டிருக்கிறதே, அந்த கல்லை யார் நமக்காக புரட்டி தள்ளுவார்கள்? அதை புரட்டி தள்ளினால் தானே ஆண்டவர் சொன்னாரே, இதோ நான் மரித்தாலும் சதா காலங்களும் உயிரோடு இருப்பேன் என்று சொன்னாரே, மூன்றாம் நாளால் உயிர் தெழுவேன் என்று அவர் சொன்னாரே, அவருக்கு கந்த வர்க்கங்கள் எல்லாம் இட வேண்டுமே, ஆனால் கல்லை யார் நமக்காக புரட்டுவார்கள் என்று சொல்லி, அந்த கல் மிகவும் பெரிதா இருக்கிறதே, அது முத்திரையிடப்பட்டிருக்கிறதே என்று சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிற வேளையிலே அவர்கள் அந்த கல்லறைக்கு முன்பாக போய் அவர்கள் நிற்கிறார்கள். ஒரு அங்கலாய்ப்போடுதான், யார் நமக்கு உதவி செய்ய போகிறார், இது பெருசா இருக்கிறதே என்று சொல்லி, இதிலே ஒரு பெரிய முத்திரை இருக்கிறதே, இதை ஒன்றும் செய்ய முடியாதே என்று சொல்லி அவர்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிற வேளையிலே அவர்கள் போய் அந்த இடத்துல பார்க்கும்போது கர்த்தர் முன்னமே அவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து இருந்தார். எப்படி முடித்திருந்தார்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த கல் புரட்டப்பட்டிருப்பதை அவர்கள் கண்டார்கள். அந்த கல்லறைக்குள் அவர்கள் கடந்து போன போது அந்த பெரிதாயிருந்த கல் அகற்றப்பட்டிருந்தது. மேலும் அதில் உள்ளே இருக்கிற தேவதூதன் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், அவர் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், அவர் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி அவர் உயிர்த்தெழுதலின் வல்லமையை அவர்கள் அங்கு காணும்படி கர்த்தர் கிருபை செய்தார். கல் புரட்டப்பட வேண்டும், கந்தவர்க்கங்கள் இட வேண்டும் என்று அவர்கள் கடந்து போனார்கள். ஆனால் அவர்கள் நினைத்ததற்கும் ஜெபித்ததற்கும் வேண்டுவதற்கும் மேலான ஒரு அற்புதம் அந்த இடத்துல இருந்தது. கல் புரட்டப்பட்டது மாத்திரமல்ல, பெரிதாயிருந்த அந்த முத்திரை தகர்க்கப்பட்டது மாத்திரமல்ல, எனக்கு பிரியமானவர்களே, இயேசு அந்த இடத்துல உயிர்த்தெழுந்து காணப்பட்டார். இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட உனக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகள் ஒரு கல்லை போல் பெரிதா இருக்கிறதா? அது முத்திரையிடப்பட்டிருக்கிறதா? அதை தள்ள யாரும் உனக்கில்லை. அதிலே உனக்கு பிரவேசிக்க முடியாத அளவுக்கு தடை முத்திரைகள் காணப்படுகிறது. கடினமான இருதயங்கள், செய்வேன் என்று சொல்லி செய்யாத இருதயங்கள், இப்படி பலவிதமான காரியங்கள் உன் வாழ்க்கையிலே காணப்படுகிறது தடையாய். ஆனால் இன்றைக்கு கல் புரட்டப்பட வேண்டும் என்று சொல்லி வந்த உனக்கு கல் புரட்டப்பட்டது மாத்திரமல்ல, கண்மலை ஆகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து, அந்த உயிர்த்தெழுந்த தேவன் உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனையிலும் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையை பறைசாட்டும்படி உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் சொன்னார்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். யாக்கோப்புக்கு தனிமையாய் கடந்து போனான். ஆதியாகமத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆதியாகமம் 28:11-17. யாக்கோபு தனியாய் கடந்து போனான். ஆனால் அந்த இடத்திலே லாபான் வீட்டிலே அவனுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் இருந்தார். 7 வருடம் லேயாளுக்காக, 7 வருடம் ராக்கேலுக்காக, மீதி 6 வருடம் தன் சம்பளத்திற்காக வேலை செய்த போது கூட தேவன் சொன்னபடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக அவன் திரும்பவும் தன் தேசத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தார். அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று பரிசுத்தவான்கள், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் சொல்லுவார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ இயேசு எல்லாவற்றையும் அவராகவே செய்து முடித்தார், முடிப்பார் என்று சொன்னார்கள். ஆனால் நமக்கு இயேசு முடித்தார். சிலுவையில எல்லாவற்றையும் வெற்றி சிறந்து முடித்தார். எல்லாம் முடிந்தது என்று கடைசி அவர் சொல்லி தன் ஆவியை ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சிலுவையில வெற்றி சிறந்து முடித்திருக்கிறார். ஜெயத்தை மட்டும் நீ எடுத்துக்கொள். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை உன்னோடு கூட இருக்கிறது. இந்த காலை வேளையிலே கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களுக்காக செய்ய நினைத்தது ஒரு காலம் தடைப்படாதப்பா. தேவரீர் எங்களுடைய வாழ்க்கையிலே சகலத்தையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உம்மையே எங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறபடினால் எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் எங்களுக்கு செய்து முடிக்கிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அன்றைக்கு ஆண்டவரே அப்பா, அந்த 3 சகோதரிகளும் கந்தவர்க்கங்கள் கையில் இருக்கிறது, ஆனால் கல் தடையாய் இருக்கிறது. அந்த கல்லை யார் புரட்டுவார்கள்? அது பெரிதாயிருக்கிறதே, ரோம சாம்ராஜ்யத்தின் முத்திரை அதில் இருக்கிறதே என்று வேதனையோடு வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு முன்பாகவே அந்த கல் புரட்டப்பட்டிருந்தது ஆண்டவரே. புரட்டப்பட்டிருந்தது மாத்திரமல்ல, அந்த இடத்துல தெய்வ தூதர்களை கண்டு தேவனுடைய வார்த்தைகளை கேட்க கிருபை, பயப்படாதீர்கள், சொன்னபடி அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி கல்லை மட்டும் புரட்டல, நான் உயிர்த்தெழுந்திருக்கிறேன், சிலுவையிலே உனக்கு எல்லாவற்றையும் ஜெயித்து இருக்கிறேன், உயிர்த்தெழுதலின் வல்லமை உன் குடும்பத்திலே கிரியை செய்யும், மலட்டு கர்ப்பங்கள் திறக்கப்படும், திருமண காரியங்கள் கைகூடி வரும், கர்த்தர் வேலை வாய்ப்புகளை கர்த்தர் தருவார், குடும்பத்தை ரட்சிப்பார், சரீர பலவீனத்திலிருந்து உன்னை விடுவிப்பார், கடன் பிரச்சனை உன்னை விடுவிப்பார், நில பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் உன்னை விடுவிப்பார் என்று சொல்லி ஆண்டவரே எல்லாவற்றையும் செய்து முடித்தேன் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஒருவேளை எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று காத்திருந்தார்கள். ஆனால் இயேசுவோ, அப்பா, உடைய கிருபையின் காலத்திலே எல்லாவற்றையும் சிலுவையிலே வெற்றி சிறந்து முடித்து விட்டீர் அப்பா. ஜெயத்தை இந்த காலவேளையில எடுக்க கர்த்தாவே கிருபை பாராட்டும். ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையில் உள்ள கல் புரட்டப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். அது பெரிதாயிருந்தாலும் முத்திரிக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவரே, தடைகள் இருந்தாலும் ஆண்டவரே, தடைகளை நீக்கி போடுகிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு முன்பாய் கடந்து போய் அதை புரட்டி தள்ளினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும் அப்பா. ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு உயிர்த்தெழுதலின் வல்லமையை காணும்படி கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you. Have a blessed day. Amen.